புங்குடுதீவு மாணவி வித்யா கொலை வழக்கின் சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்க ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. கொலை வழக்கு குறித்த விசாரணை இன்று இடம்பெற்ற போது பிணை வழங்க மறுப்பு தெரிவித்த நீதிமன்றம் அவர்களை எதிர்வரும் மே மாதம் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளது.
புங்குடுதீவு மாணவி கொலை வழக்கு இன்று ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் திருமதி ஜோய் மகிழ் மகாதேவா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்கள் 12 பேரும் கடும் பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். நீதிமன்றில் விசாரணைகள் இடம்பெற்ற நிலையில் சந்தேக நபர்களுக்கு பிணை கோரப்பட்ட போதிலும் அவர்களுக்கு பிணை வழங்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி இடம்பெற்ற மாணவி வித்யாவின் கொலை சம்பவம் தொடர்பில் பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்ற போதும் குற்றவாளிகள் தொடர்பில் இன்னும் உறுதிப்படுத்த முடியாமல் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.